அன்பு ஊடக நண்பர்களுக்கு வணக்கம் இன்று ரோட்டரி சங்க நிகழ்ச்சிக்காக மதுரைக்கு வருகை தந்திருக்கின்றேன் தமிழ்நாட்டில் இன்றைய நிலையில் அன்றாடும் பல வகையான போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன திமுக அரசை எதிர்த்து குறிப்பாக ஒரு பக்கம் ஆசிரியர்கள் போராடி வருகிறார்கள் அதில் இளநல ஆசிரியர்கள் ஒரு பக்கம் உதவி பேராசிரியர்கள் ஒரு பக்கம் அதே போன்று துப்புரவு பணியாளர்கள் ஒரு பக்கம் போராடி வருகிறார்கள் அரசு ஊழியர்கள் ஒரு பக்கம் போராடி வருகிறார்கள் செவிலியர்கள் ஒரு பக்கம் போராடி வருகிறார்கள் மருத்துவர்கள் ஒரு பக்கம் போராடி வருகிறார்கள் பெற்றோர்கள் ஒரு பக்கம் போராடி வருகிறார்கள் மாணவர்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள் பெண்கள் மதுக்கடுக்கு எ போரா இப்படி தமிழ்நாட்டில் அனைத்து தரப்பு மக்கள் விவசாயிகள் உள்ளிட்ட அனைத்து தரப்பு மக்களும் திமுக அரசை எதிர்த்து போராடி வருகிறார்கள் அன்றாட போராட்டம் திமுக மீது மிகுந்த கோபத்தில் இருக்கின்றார்கள் இவர்கள் கொடுத்த வாக்குறுதிகள் வெறும் பதிமூன்று விழுக்காடு தான் நிறைவேற்றிருக்கின்றார்கள் ஆக அனைத்து மக்களும் திமுகவுக்கு எதிராக வாக்களிக்க முடிவு செய்து விட்டார்கள் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக படுதோல்வி அடையும் மாற்று கருத்து கிடையாது அதே போன்று தமிழ்நாட்டில் கடந்த இரண்டு ஆண்டுகளாக வேளாண் துறை வளர்ச்சி மைனஸில் அது வளர்ச்சின்னு சொல்ல முடியாது மைனஸில் இருக்கிறது கடந்த ஆண்டு மைனஸ் மூணு புள்ளி எட்டு சதவீதம் இந்த ஆண்டு மைனஸ் ஒன்று புள்ளி எட்டு சதவீதம் இப்படி எந்த ஆட்சியிலும் இப்படி இருந்தது கிடையாது இதே நேரத்தில் உழவர்கள் அவருடைய பயிர் இழப்பீடுக்கு கடந்த ஆண்டு நாசமடைந்த பயிருக்கு இன்னைக்கு வரைக்கும் இழப்பீடு கிடைக்கல ஓராண்டு ஆகியும் அதாவது இங்கே தமிழ்நாட்டில் ஒரு நிர்வாகம்னு எதுவுமே கிடையாது முதலமைச்சருக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாது கடனை மட்டும் வாங்கியிருக்கிறாங்க அதிகமாக ஒன்பது லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரம் கோடி கடன் அதாவது இந்தியாவிலேயே அதிக கடன் வாங்கின மாநிலம் தமிழ்நாடு இந்தியாவிலேயே அதிக வட்டி கட்டுகின்ற மாநிலம் தமிழ்நாடு அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி ஆண்டிற்கு வட்டி கட்டிக்கொண்டிருக்கின்றார்கள் இதற்கு பிறகுதான் உத்தரப்பிரதேசம் உத்தரப்பிரதேசம் தமிழ்நாட்டின் மக்கள் தொகையில் மூன்றுக்கு மூன்று பங்குக்கு மேல் ஆனால் அந்த கடனை எதற்கு வாங்குகின்றாள் என்றால் அன்றாட செலவுக்காக இது எவ்வளோ கொடுமை இது அது ஒரு கடன் வாங்கிறது அதில் வந்து கேபிட்டல் இன் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கணும் அதில் ஆனால் அதை விட்டு அன்றாடம் செலவு இப்போ ஒரு உதாரணம் நான் சொல்கிறேன் ஒரு ஒருத்தர் வீடு கட்டுறாருன்னா அந்த வீடு கட்டுவதற்கு கடன் வாங்கலாம் ஆனால் அந்த வீட்டுக்குள்ளே வாழ்வதற்கு கடன் வாங்கக்கூடாது சாப்பிட்றதுக்கு தூங்குறதுக்கு படுக்கிறதுக்கு குளிக்கிறதுக்கு கடன் வாங்கக்கூடாது அதுதான் தமிழ்நாடு செஞ்சுட்டு இருக்குது ஆனால் இவங்களுக்கு நிர்வாகம் என்னான்னு தெரியல அந்த பணத்தை வச்சு கொள்ளடிச்சிட்டு இருக்காங்க எதுவுமே கட்டுமானங்கள் எங்கேயும் கிடையாது தமிழ்நாட்டில் எங்கே பார்த்தாலும் கட்டு ஏன்னா இவங்க ஆட்சி வருவதற்கு முன்பு நாலு நாலு கோ நாலு லட்சத்தி முப்பதாயிரம் கோடி கடன் இருந்தது இவங்க ஆட்சி வருவதற்கு முன்பு இன்னைக்கு ஏழு இப்போ ஒன்பது கோடி ஐம்பத்தி ஐயாயிரம் கோடி ஒன்பது லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரம் கோடி எவ்வளோ அநியாயம் அதே போன்று எல்லாமே ஊழல் தான் மணல் கொள்ளையெல்லாம் ஊழல் இப்போ ஈடிக்கு தமிழ்நாடு அரசுக்கும் அது ஒரு பெரிய ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க இவ்வளோதான் நடந்திருக்குன்னு ஆனால் தமிழ்நாடு அரசு அதை பற்றிலாம் கவலை இல்லை அவங்க உச்சநீதிமன்றம் மேல்முறையீடு செஞ்சு அதுக்கு விவசாயம் வரக்கூடாதுன்னு தடை கனிம வள கொள்ளைன்னு அவங்க பல முறை சொல்லியிருக்கிறேன் ஒரு காட்ஃபாதர் இந்த தென் மாவட்டத்தில் இருக்கிறார் அவர் தான் எல்லாத்துக்கும் பாதுகாவலர் பெரிய பொறுப்பில் இருக்கிறார் நடந்துகிட்டு இருக்குது நான் போய் கடந்த நூறு நாட்கள் நடைப்பயணம் முடித்ததுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக இருக்கு நான் சொல்லுவான் கொஞ்சம் கம்மியாக இருக்குதா ஆ ஆ கொஞ்சம் ஆனால் அதை பற்றி அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை நமக்கு ஒரு வரம் அந்த மலையை அழித்து ஒழித்து அதை எல்லாம் நாசப்படுத்திட்டு போனோன்னு ஒரு முடிவில் இருக்கிறாங்க ஆனாலும் உறுதியாக சிபிஐ விசாரணை அவசியமாக வரும் மாற்றுக்கிறதுக்கு கிடையாது அதில் அவ்வளோ லஞ்சம் அவ்வளோ ஊழல் அன்றாடம் நடந்துகிட்டு இருக்குது திமுகவில் சமூக நீதின்னு பேசுவதற்கு திமுகவுக்கு தகுதி கிடையாது தகுதி இழந்துட்டார்கள் ஏன்னா அடிப்படையில் தமிழ்நாட்டில் சாதி கணக்கெடுப்பு நடத்தணும் அதை நடத்தி அறுபத்தொம்பது விழுக்காடு இடஒதுக்கீடை பாதுகாக்கணும் அது மட்டும் இல்லை தமிழ்நாட்டில் உள்ள கிட்டத்தட்ட முன்னூற்றி அறுபத்தி ஐந்து சாதிகள் சமுதாயங்களுக்கு நியாயம் கிடைக்கணும் நீதி கிடைக்கணும் யார் யாருக்கு இடஒதுக்கீடு மூலமாக வேலை கிடைக்கலையோ இடஒதுக்கீடு மூலமாக படிப்பு கிடைக்கலையோ அவர்களை கண்டறிந்து அவர்களுக்கு படிப்பு வேலை பொருளாதார முன்னேற்றம் வீடு கட்டி கொடுக்கிறது கடன் கணக்கெடுப்பு தான் கிடைக்கும் தெரியும் அந்த எடுப்பை கூட நான் நடத்த மாட்டேன் என்று சொல்லுகின்ற ஒரு முதலமைச்சர் தமிழ்நாட்டில் இருக்கிறார் அவர் பேர் தான் மு இதே கணக்கெடுப்பு ஆந்திராவில் எடுத்துட்டு இருக்காங்க தெலுங்கானா எடுத்து முடிச்சிட்டாங்க கர்நாடகாவில் இரண்டு முறையாக எடுத்துக்கொண்டிருக்கின்ற எடுத்து முடித்து விட்டார்கள் ஒரிசாவில் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க பீகாரில் முடிச்சுட்டாங்க ஜார்க்கண்டில் எடுத்துட்டு இருக்கிறாங்க அங்கே சமூக நீதியை நிலைநாட்டுகின்ற அரசு அங்கே இருக்கிறது ஆனால் தமிழ்நாட்டில் சமூக அநீதி பேர் மட்டும்தான் நாங்கள் தந்தை பெரியாருடைய வாரிசுகள் தான் பேசிகிட்டு இருக்காங்க தந்தை பெரியாரோட பேரை கூட சொல்ல தகுதி இல்லாதவர்கள் எவ்வளோ ஒரு அநீதி நடக்குது கர்நாடகா உயர் நீதிமன்றம் தெளிவான ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கிறார்கள் இரண்டு மாதத்திற்கு முன்பு என்னென்ன மத்திய அரசு மட்டுமில்லை மாநில அரசுகளும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தலாம் அதில் வைத்து திட்டங்களை கொடுக்கலாம் என்று தெளிவான தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்கள் ஆனால் ஸ்டாலின் அவர்கள் எங்களுக்கு அதிகாரம் இல்லை எங்களுக்கு இது இல்லை அது இல்லைன்னு பொய்யே சொல்லி என்ன பிரச்சனை உங்களுக்கு கணக்கெடுப்பு நடத்துவதற்கு என்ன பிரச்சனை எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் தீரும் தமிழ்நாட்டில் தீரும் அதனால் இவ்வளோ அநியாயம் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு ஆட்சி இதில் என்ன ஒன்று பார்த்தா தொழில் முதலீடு வந்துடுச்சின்னு ஒரு பொய்யான தகவலை வெளியில் பரப்பி அதுக்கு பிறகு நான் ஒரு ஆவணத்தை வந்து தயார் பண்ணி அதில் வெளியிட்ட சென்னையில் வெளியிட்டதுக்கப்புறம் இப்போ அடங்கிட்டு தருவோம் யாருக்கும் திறக்கிறது இல்லை இப்போ பதினோரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி முதலீடு வந்துடுச்சு வந்துடுச்சு முப்பத்தி நாலு லட்சம் பேருக்கு வேலை கிடைச்சிடுச்சு கிடைச்சிடுச்சின்னு சொல்லி சொல்லி இந்த பொய்யை முதலமைச்சரும் தொழிலமைச்சரும் நிதியமைச்சரும் தொடர்ந்து சொல்லிட்டு வந்திருந்தாங்க அப்புறம் ஒரு புத்தகம் போட்ட உடனே அடங்கிட்டாங்க எண்பது பர்சன்ட் வந்துருச்சு தொண்ணூறு பர்சன்ட் வந்துருச்சு எவ்வளவு தெரியுமா வந்துருக்கு எட்டு புள்ளி எட்டு விழுக்காடு தான் தொழில் முதலீடு வந்திருக்கு ஒரு லட்சம் கோடிக்கு கம்மியாக வந்திருக்குது அதுல தமிழ்நாடு அரசு அமைச்சரவையில் ஒப்புதல் அளித்தது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சத்து ஐம்பத்தி ஆறாயிரம் கோடிக்கு தான் ஒப்புதல் கொடுத்துருக்காங்க அப்புறம் எப்படி பதினோரு லட்சத்துக்கு மேலே வந்துருக்கு எப்படி பொய்ய சொல்றீங்க பொய்யான ஒரு ஆட்சி நடந்துட்டு இருக்காங்க நிச்சயமாக இந்த தேர்தலில் படுதோல்வி அடையும் திமுக படுதோல்வி அடையும் அதில் நம்ம பார்க்க தான் நம்ம போகிறோம் நம்ம அதனால் இது மக்கள் வரைய நல்ல வரும் இது அதனால் இன்னும் இருக்கிற ஒரு ரெண்டு மாசத்துலையாவது நல்லது கொஞ்சம் பண்ணிட்டு போங்க இந்த கணக்கெடுப்பு நடத்துங்க விவசாயிகள் பிரச்சனை தீருங்க நீங்கள் கொடுத்த வாக்குறுதி கொடுத்தீங்க அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதியத்தை கொடுப்போம் என்ற வாக்குறுதி செவிலியர்களுக்கு வாக்குறுதி துப்புரவு பணியாளர்களுக்கு வாக்குறுதி ஏன்னா நீ எல்லாமே நீங்கள் பிரைவேடைஸ் பண்ணிட்டு இருக்கீங்க தனியார் மயமாக்கிட்டு இருக்கீங்க போக்குவரத்து துறையை பார்த்தீங்கன்னா நீங்கள் கிட்ட பேருந்து வாங்களான்னு ஒரு சட்டம் ஒரு ஆணை அப்போ என்ன எதுக்குதான் நீங்கள் இருக்கிறீங்க எல்லாத்தையும் வித்துட்டு தனியார் கிட்ட ஒப்படைச்சிட்டு போகிறதுக்காக நீங்கள் இருக்கிறீங்க என்ன அரசு ஆகுது என்ன இருக்காப்பா நிச்சயமா இருக்காதுன்னு நினைக்கிறேன் விரைவில் எங்கள் கூட்டணியை நாங்கள் அறிவிப்போம் பேச்சுவார்த்தை அதாவது விரைவில் இன்னும் ரெண்டு மாதம் இருக்குல்ல அறிவிப்போம் பேச்சிக்கிட்டு இருக்கிறோம் பேச்சுவார்த்தையில் இருக்கிறோம் ஆனால் நான் மறுபடியும் சொல்கிறேன் இந்த தேர்தலில் திமுக படுதோல்வி அடையும் எங்கள் கூட்டணி மிகப்பெரிய வெற்றி அடையும் அதில் அது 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 மட்டும் நான் உறுதியாக சொல்கிறேன் நான் இன்னைக்கு கூட்டணி எதை பற்றியும் என்னால் பேச முடியாது உறுதியாக இன்னும் கொஞ்சம் நாளில் கூட்டணி முடிவாகும் பெரிய கூட்டணி நல்ல பலமான கூட்டணி மெகா கூட்டணி முடிவாகும் எங்கள் கூட்டணி நிச்சயமாக வெற்றி பெறும் அதாவது ஆன்மீகத்தை வைத்து அரசியல் செய்யக்கூடாது அதுதான் ஒரு நிலைப்பாடு அது அது இல்லாமல் அதே அதே வேளையிலே வந்து நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறார் அந்த தீர்ப்பையும் மதிக்க வேண்டும் அரசு மதிக்க வேண்டும் அதாவது சட்டம் ஒழுங்கு இல்லாமல் பிரச்சனை இல்லாத ஒரு சூழல் உருவாக்கணும் விரைவில் அறிவிப்போம் விரைவில் சீக்கிரமா சீக்கிரமா சொல்லிடுறோம்